அது தைரியம் எல்லாம் சொல்ல முடியாது. அதையும் மீறி என் உசிரே போனாலும் புருஷன் உசுரை காப்பாத்துவேன்னு ஆவேசமா தான் இந்த பொண்ணு அதை பண்ணுச்சுங்கய்யா. நாங்க எல்லாரும் சத்தம் போட்டு ஓடி வரவோம் கூட்டம் கூடுறத பார்த்துட்டு விட்டு ஓடிட்டானுங்க.
கதிரு, இப்ப புரியுதாப்பா அன்பு எவ்வளவு நல்லவன்னு? ராஜி, உன் மருமக உன் புள்ள உசுர காப்பாத்துறதுக்கு தான் உசுரே பணைய வச்சிருக்கா.
ஆஹா, அத்தையே ஒரு மாதிரி மெல்ட் ஆகுறாங்களே.
கதிர், நீ அன்பு கூட்டிட்டு ரூமுக்கு போ. அன்பு போமா,
போங்க.
பாத்து போமா. வா.
சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ம் சரி அத்தை.
உங்க பையன் பண்ண புண்ணியமா இந்த பொண்ணு பொண்டாட்டி அமைஞ்சது. அந்த பொண்ணை நல்லா பாத்துக்கோங்கம்மா.
கண்டிப்பா.
ஐயா வரங்கய்யா.
ம்
வரமா.
அண்ணே, உத்தமனை இதுக்கு மேல நாம சும்மா விடக்கூடாது.
ஆமா ராஜி, நானும் அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
லிங்கம், போலீஸ் கேஸ் ஆயிருக்குல்ல, அவசரப்பட வேண்டாம், நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கலாம்.
அப்பா,